ஏ பாய்,
ஐயா கோபுரம் தெரியும் ஐயா, கோவில் மலை தனில மலை தனில.
அது நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் போய் தூங்கும் போது
அப்ப தூக்கம் வருதல்ல, இப்ப தூக்கம் வருது.
நீ அங்க
அப்படியே ஒரு போட்டோ ரெடி, அப்படியே சைடில் எழுத்துறா.
ஐயா பாபா வடி
மாமா பொசிஷன் எந்தெந்த மாதிரி பண்ணுதோ.
ஐய் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
நீ நப்பா
எவனுக்கு பாத்தியா பின்னாடி?
கண்டாளா?
ஐயா பாபா வடிவேலா வள்ளி மணவாளா கோமாளி மாமோய்.
எர்ரா எர்ரா எர்ரா.
டே பாய்,
ஏன் போடுறா
ஐயா
ஏ பாய்,
டேய் நீ பேசாத பேசாத பேசாத, வீடியோ ரெக்கார்ட் ஆகும்.
ஒன்னே ஒன்று எடுத்து
விட்டுரு விட்டுரு அவ்வளோ.
ஐயா பாபா வடிவேலா வள்ளி மணவாளா.
எழுந்து உட்காரு, எழுந்து உட்காருப்பா.
ஐயா வெள்ளான வருகுதோடி.
நம்மளால பாத்தியா? டேய்
போட்டா ரெடி.
எங்கடா
நீ என்ன போட்டாடா?
நீ எந்த இடத்த அவங்க சொல்லுக்கும் அப்படியே எடு.
ஏய், நீ அதை மட்டும் வீடியோ ரெடி.
கைதாகல
அம்மா வெள்ளான வருகுதடி, உள்ளமெல்லாம் உருகுதடி.
உதயில கம்பங்குதுடா, அது கீழே
<laughs>
அம்மா வெள்ளான வருகுதடி, உள்ளமெல்லாம் உருகுதடி,
கல்லு ஒரே அடி போட்டலாமா?
என் கண்ணா நீ வருவாய். ஓய் குழலுக்கார மாமா,
ஏகண்ணே ஏகண்ணே
இதுதான் அழகா இருந்துச்சுன்னு நினைச்சேன். இதுவும் குழல்காரங்கிட்டே போகுதப்பா.
ஏகண்ணே.
இது ஊரான ஊருக்குள்ள நான் தல தலன்னு தக்காளி பழ மாட்டோம், செவன்னு செவ்வாழை பழ மாட்டோம்.
சரி கண்ணே.
நான் வந்திருக்கிறேனே, நான் யாருக்கிட்ட தான் போய் பீச்சுட்டோம்?
பேசு.
யாருக்கிட்டையும் போவாத.
ஏ
எங்கடா பாக்குற?
பாரு, அங்க ஒரு அப்பா உட்காந்துக்கிறாரு பாரு, அவர்கிட்ட போய் புடுப்பாரு.
ஏ
நல்லா பால் பீச்சுற அப்படியே நல்லா பீச்சுவாரு அப்படியே.
அது அப்படி இல்லைன்னா என் காதுல விடுறதுக்கு ஆள் இல்லையா?
காதெல்லாம் விட மாட்டாங்க, எல்லாம் முன்னாடி விடுவாங்க, இல்லைன்னா வாழத்தி பிடிச்சிக்கிட்டு பின்னாடி விடுவாங்க.
ஏ அண்ணா அப்படி இல்லைன்னா யாருக்கிட்ட தான் போறது?
ஓய்
குழலுக்காரரே யாருக்கிட்ட தான் நான் போறது?
ஏகண்ணே.
போவே, அந்த கோயில் பூஜாரி கிட்ட போவே, கோயிலுக்கிட்ட.
அண்ணா
வச்சிரும்.
அண்ணா
அண்ணா எனக்கு பிடிக்காது.
அண்ணான்னு பிடிச்சா உங்களுக்கு பிடிக்காதா? என்னடியா குழலுக்காரரே அண்ணான்னு கூப்பிட்டா பிடிக்கலங்கிறாரு.
ஏகண்ணே.
நான் என்னன்னு தான் கூப்பிடுறது?
ஆமா. ஏய்
என்னன்னு தான் கூப்பிடுறது?
பேசணும் இல்லையா? ஏகண்ணே, அவன் சீத்து மாமன் சொன்னபடி எச்சல பிறக்கிறாங்கண்ணா அவன்.
ஆ சரி.
ஏகண்ணே, அவன் கரும்பில் அவன் அந்த இதில் என்ன என்ன அது
ஏ ஏ
ஒன்றரை மணி நேரம் அவன் பாரு அவன் சொல்றதுக்கு.
இதில் சீக்கிரம்
அத்தான் வரல.
ஏ ஏ
ஏகண்ணே, இந்த பிள்ளை குழந்தை எடுக்கிறாங்களா?
அட ஆமா.
ஆமா, அந்த செத்தை முடியும் கேட்குறான் கண்ணு அந்த அவன்.
அட கவர்மெண்ட்
செத்து போன தறியிலே.
அட கவர்மெண்ட் ஆபீஸ்ல அவர் கவர்மெண்ட் உத்தியோகம் பண்றாரு.
ஆமா கண்ணு, ஆமா ஆமா ஆமா
அட அவர் பெண்களுக்குன்னே பெசலான டாக்டர்.
ஆமா கண்ணு, ஆமா
அட அட குழந்தைங்களுக்கு அந்த குழந்தைங்க பிறக்கிற வார்டுல, பிரசவ வார்டுல குழந்தைங்க பிறந்தா முதல்ல என்ன வரும்?
ஆமா
செத்த வரும்.
ஆமா கண்ணு,
அந்த செத்தை என்ன பண்ணுவாங்க? தூக்கிட்டு போய் எல்லாம் குப்பை தொட்டியில போடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா
ஆனா அந்த குப்பை தொட்டியில போடுறதுக்கு பதிலா அந்த குப்பை தொட்டியில போட்ட உடனே இவன் அந்த குப்பை தொட்டி பக்கத்துல நின்று திரு திருன்னு முழிப்பான்.
ஆமா கண்ணு, ஆமா
எதுக்கு முழிக்கிறான்னு பார்த்தா அந்த சத்தையை எடுத்து அப்படியே முழுங்கிருவான்.
ஆமா. செத்து போன தாயலி.
யா
எதுனா பிள்ளைகிட்ட பெருமையா சொல்லுவீங்க பார்த்தா நான் மண்டை கூதிய செத்தியம் உனக்கு தாயலி.
ஏய் தூக்கி ஓடுற டேய் எலிமுஞ்சா.
டேய் செத்துமான தாயலிங்கள.
என் குழலுக்கார அண்ணா, அவர் பேருதான் என்ன?
ஏ ஏக்கண்ணே.
அட அவர் பேரு சத்திய முழுங்கி கோணைய செக்யூரிட்டி வாட்ச்மேனு டண்டாங்கு புர்ரா.
ஆமா ஆமா பேசுங்க ஐயா, பேச மாட்டீங்களா?
ஆனா இவ்வளவு பெருசா இருக்குது, என் வாயில நுழையாதே.
ஆமா
ஆஹா, வாயில விடுற பழக்கம் இல்ல.
டேய் அட நான் என்னன்னுதான் கூப்பிடுறது அவரு?
வந்துட்டான் பாரு இருக்கேன்.
ஆமா, அவர் பேர் வந்து அழகான பேர் ஒண்ணு இருக்கு.
ஏ ஏ அட அப்படியா,
ஆ,
முடிஞ்சிச்சா?
என்ன பேரு?
அது என்ன பேரு தெரியுமா?
டைம் எத்தனை?
ஏ
சுண்டி எலின்னு கூப்பிடுமா.
அட சுண்டெலியா?
உன் செட்டுறா,
சுண்டி எலி புடுக்க.
அட சுண்டெலி புடுக்கணா?
என் செட்டுரு.
செத்துமான தாயலிங்கள.
அண்ணா அண்ணா
யார் ஆயா அங்கெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஏய் என்ன கோடையா பிறந்த நானு?
சரி, உன்னை என்னன்னுதான் கூப்பிடுறது?
ஓல் என்னையா
ஆ
அந்த
நல்லா பேசணும்.
நல்லா பின்னாடி ஓங்கட்டுங்க.
ஆ
என்னன்னு கூப்பிடுறாங்க அடியா?
ஆமா,
தலைக்கு என்ன வைப்பாங்க?
தலைக்கு என்ன?
என்ன அன்னைக்கு இவத்தான் கடுப்பாத்தனவ.
ஆமா
இவ தெளிவா பண்ணிக்கா.
நானேதான் நானேதான்.
தலைக்கு என்ன வைப்பாங்க?
என்ன
அடுப்புக்கு எண்ணெய் போட்டு பத்த வைப்பாங்க.
போல செத்தடா.
ஏய் செத்தையா ஓலையாடா, செத்த தானே
செக்க செக்க
ஆமா
போடுவாங்க ஓலை.
வீட்டுக்கு பழைய வீட்டுக்கெல்லாம் எண்ணெய் போட்டு மேய்வாங்க. நல்லா இது ஒழுங்கா இருக்கிறதுக்கு.
ஓலை.
அந்த மூணையும் ஒரு பக்கம் வச்சுக்க.
அட என்ன செத்த ஓலை.
அதை வச்சுக்கிட்டியா?
சரி.
ஒரு பேச்சுக்கு அந்த பக்கம் ஒரு காடுகாரன் இருக்குது.
ஏ ஏ
நானு பாரு மாட்டுல ஏறு ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏ
நீ எனக்கு சாப்பாடு கொண்டு வர.
சரி.
இங்க இருந்து அங்க கூப்பிடணும்.
ஆ ஆ
என்ன மாமோய் அப்படின்னு கூப்பிடுற.
ஆ
தலைக்கு என்ன வைக்கிறேங்க?
அட என்ன
அடுப்புக்கு என்ன போட்டு பார்த்து வைக்கிறேங்க?
செத்து
செத்தடா ஓலா.
வீட்டுக்கு என்ன போட்டு மேருங்க?
ஓலை.
இத லைனா சொல்லு பாரு, என் பேர் தானே வந்துருக்கோம்.
அப்படியா? ஓய் கோமாளி மாமா, என்ன செத்த ஓலை.
நான் என்ன பொழுதுனிக்குமா ஓத்துக்கிட்டு இருக்கப்ப? அல்லா ஏடி இப்படி ஊர்ல வந்து பங்கம் பண்றீங்க?
அட நீதானே உன் பேர் அப்படி சொல்ல சொன்ன.
ஐயோ அப்பா, பொட்டை புளி தொட்டாவே அப்படி இழுக்குதப்பா.
ஆமா ஆமாடா, காசெல்லாம் கொடுக்குறதுங்க போதுடா.
இழுக்குண்டா இழுக்கும்.
ஐயோ ஆயா, ஐயோ கைய வைக்காதறியே, தம்பி எந்திரிக்கிறான்டி.
ஏன்டா புண்டவாயா சாவிடு சொல்லுடா, சாவ சொல்லு.
ஐயோ அவன் செத்தா நானும் செத்துருவேன்.
அப்ப செத்துரு, நீ எதுக்கு உசுரோடு இருக்கிற?
ஓடி.
பூமிக்கு பாரமா இருந்து நீ என்ன பண்ற?
ஐயோ அங்க நீ மாதிரி இங்க நீ விடி.
அண்ணா போனா போகட்டும்,
மூத்து மணி விட்டது, அனைவரும் சென்று வரலாம்.
எல்லாரும் போயிட்டு உங்க ஆயா மாப்பிள்ளையாடா கூட்டு பாப்பா.
எங்க ஆயா மாப்பிளையும் தான் வந்திருக்கிறாங்க.
அப்படியா அண்ணா, நம்ம ரெண்டு பேரும் ஒத்து போயிடலாமே.
நாம ரெண்டு பேரும் ஓத்து போலாம்.
டேய் ஒத்து போயிடலாம். மாடு மாடு ஒண்ணு சேர்ந்தா மலை மே அப்படி இல்ல, மாடு மாடு ஒண்ணு சேர்ந்தா மலை மேல கூட ஏறலாம்.
இன்னொரு கண்ணுக்குட்டி பிறக்கும்,
மனசு மனசு ஒண்ணு சேர்ந்தா டேய் அப்படி இல்ல
கொண்டையில ஏறலாம். டேய் வளல, இவ வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாடா.
ஏக்கண்ணா. ஆமாடா.
இவள பாட்டுல விட்டு பார்க்கலாம்டா,
அண்ணா.
ஆமா, பாடல் விட்றா.
பாடல் பாடல் பாடல்
பாட்டுல விட்டு பார்க்கலாம்.
ஆ, பாடல் பாடல்.
அண்ணா, அழகான பிள்ளைங்களை பார்த்தா உனக்கு நசுக்கு தெரியாதா?
ஒரு அழகான ஒரு பாடல் பாடு.
ஐயோ நல்லா நசுக்க முடியும். ஐயோ
டேய் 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 புண்டவாயினே.
ஏ கோமலண்ணா, நீ என்ன பண்ணுனா
ஓய்
ஆ ஆ ஆ ஆ வரிசையா விடுறேன் பாரு.
அந்த பொண்ணை பார்த்து நல்ல அழகான ஒரு புது படத்துல எடுத்து ஒரு பாட்டு பாடு. ஆ வருஷம் அப்படி பாடலாம்.
விதவிதம்மா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏக்கா பொண்ணு அஞ்சல,
அஞ்சுல
ஏக்கா பொண்ணு அஞ்சல, அவ ரெண்டு காலு சந்தில நான் வைக்க போற கொஞ்சம்.
அஞ்சுல டேய் கோமலண்ணா,
டாவு டாவு டாவுடா.
டாவுடா உடா உடா
ஏய் இது கேட்ச் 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 கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், என் கனவுல நீ கண்ணத்துல தரிய மொத்தம்.
தூக்கு போட்டு சாவுடா.
இந்த ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன் நாட்டம், இந்த ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன் நாட்டம். அடி அசத்திரிய இந்த பட ஹீரோயின் நாட்டம். கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், என் கனவுல நீ கண்ணத்துல தரிய மொத்தம். இந்த ஏரியாவில் யாரும் இல்ல தேவடியா உன் நாட்டம்.
டேய் புண்டவாயினே, ஏன்டா உன்னை குழிய போட்டு வெளியே மாரடிக்க மாட்டேங்கிறாங்க?
இது கேட்சிட் ப்ராப்ளம் என்ன புடிச்சுமா?
ஆனா இந்த பாட்டு எனக்கு பிடிக்கலண்ணா.
உனக்கு இல்லன்னு எல்லாத்துக்கும் தெரியும்டி,
அண்ணா இந்த பாட்டு எனக்கு பிடிக்கலண்ணா.
ஆம்பளைகளுக்கு மட்டும்தான் இருக்குண்டி அது.
டேய்
இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை,
ஏ பம்பர
இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை. இங்கிலீஷ் படிக்க போன இந்த தமிழ்நாட்டுல இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை. உடல் அழக ஊரு மெச்ச காட்டக்கூடாது, உடல் அழக ஊரு மெச்ச காட்டக்கூடாது, உதட்டு மேல சிவப்பு சாயம் பூசக்கூடாது, பல்ல பல்ல நீயும் காட்டி பேசக்கூடாது, குடுக்கு மேல சுரட்ட முடி இருக்கக்கூடாது.
எனக்கு இல்லையே
உனக்கு இல்லையம்மா. மத்தாளக்கார கொலக்காரெல்லாம் அப்படியே வச்சிருக்கிறாங்க.
ஏய், எங்களுக்கெல்லாம் இல்லடா.
அண்ணா. இவ்வளவு சம்பாதிக்கிறாங்களே, ஒரு மூணு ரூபா பிளேடு இல்ல
ஒரு ரூபா வாங்குறதுக்கு வக்கல காலையில கண்ணார வழி விட்டு போய் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போறான்.
எதுக்கு?
கேட்டா பிளேடு இல்லைன்றான்.
அண்ணா இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல, புதுசுல ஏதாவது விடுங்களே.
குரங்கு மூஞ்சா.
புதுசுலையா?
ஆ
புதுசுல விடட்டுமா?
ஆமா.
ஆளுமா ஓளுமா
டேய் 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 டேய்
ஆளுமா டோலுமா கோமாளி என்ன என்ன நல்லா நல்லா பாட்டெல்லாம் பாடிச்சிருக்க.
ஓல் அட புது பாட்டு கேட்டாப்பா, அதனால விட்டான்.
அட புதுசுல விடுங்க.
ஏப்பா பக்தி பாட்டோட போடலாம்பா, அதுதான் நல்ல
ஆ பக்தி பாட்டு போடு, நல்ல மாதிரிக்கோ. ஆ
ஆமாண்ணா
மாதிரியா இருக்கும்.
ஆமா கரெக்ட்.
ஆமாண்ணா ஆமாண்ணா, இங்க வாண்ணா.
அரோகரா போடுங்க.
ஆ
ஆறு
மருதமலை முருகனுக்கு
அரோகரா
ஆரவாக்கராளா
ஏ அரோகராடா.
அரோகரா ஆ அரோகரா அரோகரா அரோகரா.
தெளிவா சொல்லுங்க. மருதமலை முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு. நீங்க மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, நீங்கள் மனமோடு மனம் விட்டு பேசி பாருங்க, பாருங்க, தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. ஆனா சத்தியமா சொல்லுறேன், தீராத வினைகள் எல்லாம் தீர்ந்து போகுங்க. அப்படி தீராவிட்டா வந்து இவள ஓளுங்க,
ஏய்
இவ்வளவு கேளுங்க கேளுங்க.
இவள கேளுங்க. ஓள் செல்லா செல்லாத்தா செல்ல மாரியாத்தா,
அதுக்கு தாண்டா புட்டுவாய் அலையிற நீ. ஆ ஏ
ஆ
இந்த திண்ணையில் வந்து கழிஞ்சு புட்டு போனியாத்தா,
ஆத்தா
தென்னை மர தோப்பினிலே தொறு தொறுன்னு கழிஞ்சு புட்டு கல்லெடுத்து தூத்த தொடக்காம போனியாத்தா.
ஆத்தா ஆத்தா.
ஏன் மாரியாத்தா, டேய் நிறுத்துங்கடா. எல்லாம் மாதிரி அப்படித்தான் இருக்குது.
அண்ணா இந்த பாட்டு எனக்கு புடுக்கல.
சோ உனக்கு புடுக்கலன்னு எல்லாத்துக்கும் தெரியுது.
அண்ணா போனால் போகட்டும், நீ பாட்டு நல்லாதான் பாடுற, உனக்கு வருங்காலத்துல வாய்ப்புண்டு.
ஆமா, எனக்கு வாய்ப்புண்டெல்லாம் இல்ல.
அட வாய்ப்புண்டுன்னு சொன்னா.
ஓ அப்படியா?
ஏ
ஐயோப்பா, என்னதான் இருந்தாலும் பாரு, ஒரு பொம்பளைங்க தொட்டுட்டாலையும் அடிச்சிட்டாலையும் பாரு, கோவமே வரதில்லப்பா ஆம்பளைங்களுக்கு.
எதுக்குடா வருது உனக்கு, எதுக்குடா வருது?
ஐயோ ஆயா
அண்ணா அப்படியாக இருந்தாலும் போனால் போகட்டும், நம்ம பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
ஓய் இருந்தாலும் போகட்டுமா போகட்டும்.
அப்படியாக இருந்தாலும் சீரான சிங்கார பொன்மேடை, இங்கோ ஆணாக பிறந்த அப்பன்மார்கள், பெண்ணாக பிறந்த நமதருமை தாய்மார்கள், பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள், நமதருமை சகோதர சகோதரிகள் அனைவருமே கடலை போல் சூழ்ந்துள்ளவர்கள்.
எதிராலும் மேடை அப்பமார்கள் தாய்மார்கள்
எதற்காக, என்ன காரணம்?
என்னையும் காரணம் இல்ல, பருப்பும் காரணம் இல்ல, காரணம் வந்து மத்து தான்.
டேய் சொல்லுண்ணா.
ஆமா, இது என்ன முச்சரப்பட்டணுமா
டேய் அது ஆண்டவன் கொடுத்த
ஏய்
இல்ல பக்கடவா?
சொத்து.
ஏமா வாணியம்மா,
ஓய்
ஓய் ஏ ஏ
பையன் கொஞ்சம் சுறுசுறுப்பு கொஞ்சம்.
டாய் உள்ளுல அவ்வா.
இது ஆண்டவன் கொடுத்த சொத்துடா.
இது
பெண்களா பிறந்தா எல்லாருக்குமே இருக்கும்.
அட இல்லையே, எங்க எங்க சித்தி வீட்டு பிள்ளைக்கு இல்லையே,
அட இருக்கும்,
ஏய்
சத்தியமா இல்லைங்க.
அட சத்தியமா இருக்கும்டா.
கோமாளி, உங்க சித்தி பொண்ணு என்ன வயசு?
ஏங்க இது மாதிரி இல்லைங்க,
அட இதே மாதிரி தான்டா இருக்கும்.
சத்தியமா இல்லைங்க.
அட சத்தியமா இருக்கும். இந்த மலையூர் மாரியம்மா மேல சத்தியமா இருக்கும்.
இல்லைங்க, நான் அப்படி பார்க்கலையே.
அட இருக்கும்டா. பிள்ளைங்கன்னா சீக்கிரமா வயசுக்கு வந்துட்டா சீக்கிரமா இருக்கும். பிள்ளை எத்தனை வயசு உங்க பிள்ளை?
என்ன வயசு?
உங்க சித்தி வீட்டு பிள்ளைக்கு எத்தனை வயசு?
இப்பதான் ரெண்டு வருஷம்.
எல்லாம் ஏன்டா திரியிற சாவ மாட்டாத புண்டை வாயினே
அந்த வாய் எங்கம்மா இருக்குது?
போல மூடிட்டு.
அந்தாயா நல்ல நல்ல மணி தந்தால்.
ஏ இந்த வாய் தோல் வாய் கேட்டுக்கப்பா நல்லா.
ஆ
ஏ
இந்த வாய் தோல் வாய்.
ஆ
சரி.
இது ஒரு டீ குடிக்கும்,
ஆமா
ஆமா ஆ
ஆன்ஸ் போடும், தம் அடிக்கும்,
ஆமா ஆமா
ஆ ஆ
பாரு குட்டார் அடிக்கும்.
ஆமா.
நீ சொன்னிய அந்த வாய் ஒரு டீ தான் குடிக்க சொல்லு பாக்குறான்.
ஏ ஏ
இல்ல ஒரு தம்மு கம்மு தான் பத்த வச்சு அடிக்க சொல்லு.
ஆ
டேய்
புண்டை வாய் புண்டை வாய் புண்டைய கவலைப்படுத்துறாங்கப்பா.
சாமியம்மா,
ஆமா ஆமா,
ஓய்,
கோமாளி பார்த்து பேசுமா.
ஏன்னா
அவரு நம்ம நம்ப
விட்டுட்டே இருக்கலாம், என்ன பண்றது?
ஏ ஏ ரொம்ப ரொம்ப நல்லவரா?
நம்ம நம்ம நல்லவரு.
எங்கடா ஒருத்தன் வந்தான் காணோம்.
நல்லவரே வல்லவரே நானும் தெரிஞ்சவனு சொல்லு. காலையில உனக்கு கொடுக்கறேன்.
என்ன குடுக்குற
ரஞ்சித்து
புழுதான், வேற என்ன கொடுக்க போறேன்?
ஏய் அண்ணா?
ஆ எழுந்துட்டாள்.
அப்படியாக இருந்தாலும் எதற்காக என்ன காரணத்திற்காக இங்க அமர்ந்துள்ளார்கள்?
வேலை பொழப்பெல்லாம் டெய்லி தூங்கி தூங்கி என்ன பண்ண போறேங்க?
டேய் ஏ
இன்னைக்கு ஒரு நாளாவது இப்படி கூட்டமா உட்காந்து ஏறி வேலை நியாயம் பேசிட்டு இருக்கலாமே.
ஏ
பகல்ல பேச்சு பேச்சு போர் அடிச்சு போடிச்சுன்னு இப்போ நைட்லயே உட்காரதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
அண்ணா சொல்லுனா எதுக்குடா உட்கார்ந்துருக்காங்க?
வைகுண்ட ஏகாதசி முன்வைத்து இன்று நாடக அரங்கேற்றம்.
ஏ ஏ அண்ணா, வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று ஓரிரு நாள் நமக்கு சதுர் நாட்டியம் இன்று அரங்கேற்றம் செய்யப்பட்ட
ஓய் ஆ ஆமா,
கழுத்து வலிக்குதுடா.
நாடகத்தின் பெயர் என்ன தெரியுமா? என்ன நாடகம்
இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் சங்கிலி பொங்கிலி கதவை தோற.
அது? என்ன நாடகம் அப்படி?
சங்கிலி வந்து நானு, பிங்கிலி வந்து நீ.
ஏ சரி.
கதை திறக்கிறது
கதவை திறந்து வர்றது மத்தாளக்காரன்,
அட சரி பரவாயில்ல.
விளக்கு பிடிக்கிறவன் குழலுக்காரன்.
சரி
ஏய் தாய் செக் பண்ண தாய் நான் விளக்கு
அப்படின்னு
அண்ணா, அந்த நாடகம் இல்லண்ணா.
ஓய் பகவான் பிறப்பு,
ஏடா டேய்
ஏ ஏ டேய்
கிருஷ்ணன் பிறப்பு அல்லது கண்டாரவழி பையன் சண்டை,
எல்லாரும்
கம்சன் சண்டை, கம்சன் வதை வதை.
ஆமா கம்சன் வதை. அண்ணா, கிருஷ்ணன் பிறப்பை இல்லை என்றால் கம்சன் வதை என சொல்லக்கூடிய நாடகத்திலே நான் வந்தபடியால் என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய விருத்தாந்திரம் என்ன, நான் யாருட்டு பாப்பா?
ம் பிறப்பு வதை. இவ்வளவு அழகா யார புடிச்சுக்கிட்டு ஓப்பியோ?
டேய்
இவ்வளவு அழகா வள வளன்னு செல்லு செல்லுன்னு குள்ள குள்ளுன்னு இளவல தண்டாட்டம் வாழ குருத்தாட்டம் இப்படியே வந்து நிக்கிறிய.
ஏ பல பலன்னு ஏ ஏ ஏ ஏ ஆமா.
நீ யாரு?
யாரு?
உன் பெரியா என்ன?
டேய் யாரு?
ஏய் பேர் என்னன்னு கேள்றா, ஏன்னா போமர சொல்றான்.
உன் பேர் என்ன சொல்லுமா?
என் பேர் என்ன சொல்லட்டுமா? ஆனா அது எப்படின்னா நான் வாயால சொல்லுவேன்.
நீ வாயால சொல்ல முடியலன்னா அப்படி திரும்ப இப்படி கும்மி கூப்பு கூப்புன்னு சூத்தால சொல்லு.
டேய் அப்படி சொன்னா பொட்டிக்கு சேராதுடா.
அது நாங்க நாங்க ராகம் சேர்த்திக்கிறோங்க, புரு புருன்னு நாங்க ராகம் சேர்த்திக்கிறோங்க.
அண்ணா சொல்லட்டுமா?
சொல்லுடி அம்மா.
வாடி சில்ற.
ஏ போடி கன்றாடி.
அம்மன நங்கரத்த மாதர் மெச்ச சித்திரவத நரூபி.
இருபது நிமிஷம் முடிச்சா தான்
ஏப்பா.
ஒன்பதுக்கு ஃபேன் பேஸ் அதிகமா இருக்குது.
டேய் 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 டேய்.
வருது வருமா வருது வருது.
வருது.
ஏய் அந்த இது அந்த டைம் இது போட்டுல.
அம்மா மச்சமிடிஞ்சவரி உச்சமில்லாத ரூபி. அம்மா வாழ பருவமுள்ள சோழ குயில போல.
என்னடா தள்ளுதா?
கீழடா டி.
அவ்வளோதான் பாரு முசியா.
அம்மா அண்ணன் நடை நடந்து சின்ன சடை குலுங்க. அம்மா அண்ணன் நடை நடந்து சின்ன சடை குலுங்க.
ஆஃப் பண்ணிடலாமா?